ஓம் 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 ஸ்ரீங் கிரீங் க்ளீங் கோம்பக்கண் கணபதே வரவரத விஜனமே அசுமனே ஸ்வாகா. ஓம் அவிகிலி சகுனி காயமணி கரிமோன் நிலைமிக சாம்பல சம்மன்னாடிய மிதமந்தர்பாய் வாவா ஸ்வாகா. ஓம் ஸ்ரீங் கிரீம் தீபிகா தேவியே வாவா வசி வசி ஹூம்பர் ஸ்வாகா. எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி. இந்த காணொலியை பார்க்கவிருக்கும் பார்க்க வரவிருக்கும் என் அன்பான நெஞ்சங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். வணக்கம் தருண் தருண் பிரசாத் ஐயா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே என்று நடக்கும் என்ற நம்பிக்கையோடு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நடந்து கொண்டிருக்கும், நடந்து முடிந்திருக்கும். எதிர்பாராததை எதிர்பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள், அவனுடைய அருளாலே அவன் தாள் வணங்கி செயல் ஒன்றொன்றுக்கும் இறைவனே மூல ஆதாரம். ஏனென்று யாமறியும் பராபரமே. இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாளை பொழுதை சந்திக்க காத்திருக்கிறோம். நாளை என்பது நமக்கு தெரியாது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செயல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுடைய ஒவ்வொரு கர்மா வினைகள் அது நமக்கு தெரியாது. கர்ம வினையே என்னன்னு தெரியாது. அதை கணக்கும் பார்க்க முடியாது. ரொம்ப நல்லவனாக இருப்பான், எந்த கெட்ட பழக்கம் கூட இறைவனே இருப்பான். அவனுக்கும் சில கர்ம வினைகள் இருக்கதான் செய்யுது. பல பேரை நம்ம உதாரணமாக பார்த்துருக்கோம். நம்ம பல பேர் நம்ம உங்களுக்கே தெரியும். நம்ம புதுசாக உள்ள பல விஷயங்கள் பேசும்போது நம்முடைய அடிப்படையில் இதெல்லாம் வந்து வாழ்க்கையின் விதிகள். இந்த மூலாதாரத்தை பார்க்கணுன்னா டைம் கனெக்ட் மிஸ்ஸி சார் பண்ணக்கா ஐயா, டைம் கரெக்டு மிக்ஸ் பண்ணா கா நேரம் கரெக்டு மிக்ஸ் பண்ணா மிஸ் பண்ணா பின்னாக்கா ஐயா. புரியல எனக்கு, நான் சரியாக தெரியல தருண் பிரசாத், கொஞ்சம் விளக்கமாக அதை சொல்லுங்கள், எனக்கு புரியல. அதில் நேரத்தை மிஸ் பண்ணாவா மிக்ஸ் பண்ணாவா என்னன்னு தெரியல. மிஸ் பண்ணாவா மிக்ஸ் பண்ணாவா கொஞ்சம் விவரமாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் அவன் செயல்.
பல செய்திகள் நம்மள்கிட்ட வரும்போது இதற்கு மூலாதாரம் என்பதை கண்டுபிடிக்கிறதை விட இதுவும் அவன் செயலே அப்படின்னு நம்ம நோக்கத்தோடு தான் போயிட்டுருக்குறோம். சீனா பீனா தாமஸ் வணக்கம். பீனா பூரம் நல்ல காலம் எப்போ வரும்? பீனா தாமஸ் வணக்கம்மா. உங்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அவனாலே அவன்தாள் வணங்கி இந்த காணொளிக்கு பார்த்து கொண்டிருக்கிற புதிதாக வந்த நேயர்களுக்கு எல்லா வல்ல இறைவனர்கள் கிடைக்கட்டும். காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்ரீ அரசு வணக்கம். வணக்கம் அம்மா பீனா தாசம். உங்கள் அந்த நட்சத்திரம் ராசி நட்சத்திரம் கொஞ்சம் சொல்லுங்கள். சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு குழந்த குழந்தையில குழந்தை பிறந்திருக்கும், குழந்தையோட பலனை தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு சில ரகசியங்கள் இருக்கிறது. ஐயா எனக்கு மூன்று பிளாட் இருக்குது, பிளாட் சேலாக மாட்டேங்குது. வணக்கம் மோகன்குமார். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கத்தோடு உங்களுக்கு நிச்சயம் நல்ல விற்பனைக்கு நல்ல விலைக்கு செல்லும். சில காலங்கள் ஒரு வார்த்தையில் கேட்டுறீங்க, அது என்ன ராசி நட்சத்திரம் எப்படி சூழ்நிலை இருக்குது எப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் முழுமையாக தெரிஞ்சால் சொல்ல முடியும். நான் வந்து எல்லாம் அவன் செயல். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் இறைவனத்தோடு. அந்த செயலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சில விஷயங்களை எனக்கு நீ சொல்லி தான் ஆகணும். ராசி பலன் பார்க்குறது இப்போ உள்ள சூழ்நிலைக்கு தான். ஆனால் தசாபதி பலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாம் வல்ல இறைவனருள். சக்தி மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் பற்றி சொல்லுங்க ஐயா. மிதுன ராசி நான் போட்டிருக்கேன். நீங்கள் காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வீடியோவில் பாருங்கள். புரட்டாசி மாத பலன்கள் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்குது. போன மாதம் இதுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலையோட இப்போ நல்லா இருக்குது. அது எல்லாமே வந்திருக்கும். அதில் கொஞ்சம் சனி வக்கர காலம் மட்டும் கொஞ்சம் சரியில்லை, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இதுக்கு அதை மிதுன ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலையோட இப்போ நல்லா இருக்குது. அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதே நடக்கும். கடகம் ஆயிலும் ரெண்டாம் பாதம் வாழ்க்கையில பிரச்சனை காதல் ரெண்டாம் பாதம். கடகம் ஆயில் ரைட்டு. கும்பலக்கணம் காதல் வாழ்க்கையில பிரச்சனை, காதல் திருமணமாகுமா இல்லை பிரிவு திருமணம், எப்போ திருமணமாகும்? சுரேஷ் ஜீவி ஐயா அவர்களே வணக்கம். சுரேஷ் ஜீவி ஐயா.
முழுமையாக எல்லாம் வல்ல இறைவனருள். கடகத்தை பொறுத்தவரையிலும் எதாக இருந்தாலும் சட எது எதிர்பாராத முடிவுகளை தருவார் எல்லாம் வல்ல இறைவன். அதுவும் ஆயில நட்சத்திரம் இருக்கு பாருங்க, திடீர்னு முடிவு எடுக்குது, நல்ல விதமாக முடிவு எடுக்கும். உங்கள் மனசு என்ன நினைக்கிறதோ செய்யும். நீங்கள் மனதார என்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் வல்ல இறைவனருள். நீங்கள் வந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்க, அவர் முடிவெடுப்பார். அவர் வந்து காதல் திருமணம் பண்ணவர். என்னை பொறுத்தவரை காதல் திருமணத்தை சொன்னால் ஒரு சம்மரியே சொல்லலாம். நான் பலவிதமான விஷயங்களை கேட்டிருக்கேன். உங்கள் அம்மா அப்பா என்ன முடிவெடுக்கிறாங்களோ அல்லது பொண்ணு வீட்டில் என்ன முடிவெடுக்கிறோ அதுக்கு தகுந்தாப்புல செய்யுங்க. அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தி எதுவும் செய்ய வேண்டாம். அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தி தயவுசெய்து செய்யாதீங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு கப்பை, நீங்கள் பிறந்ததுக்கே இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதத்தை வந்து நம்ம நல்ல முறையில் இன்பமாக பயன்படுத்தி கற்றுங்க. அதனால் உங்கள் மனது நீங்கள் ஒரு எல்லா விஷயத்திலும் அனுபவசாலியாக இருந்தால் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ பேசி முடியுங்க. இன்றைக்கு இப்போ ஆசை மோகம் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. வாழ்க்கைக்கு என்ன தேவை, குடும்பத்தை பாருங்கள். குடும்பம் நல்லா இருந்தால் தாராளமாக திருமணம் பண்ணிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்ப ச குடும்பத்தாரோட சம்மதத்தோடு திருமணம் திருமணம் பண்ணிங்க. இதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது, அதுக்காக நான் எதிரியும் கிடையாது. உங்கள் அம்மா அப்பா பேச சொல்லுங்க, அவங்க அம்மா அப்பா பேசுங்க, பேசி முடிவெடுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு சிறப்பாக அமையும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும். சுரேஷ் மோகன்குமார், சிம்மம் ராசி, பூரண நட்சத்திரம். எனக்கு தோழி துக்கா இருக்கா ஐயா? எனக்கு தோழி புரியல சாமி. எல்லாம் வல்ல இறைவனருள். லீலாவதி வணக்கம்மா. உஷா நந்தினி வணக்கம். Place Pollachi. Marriage age one year ஆச்சு. ஒரே ப்ராப்ளமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது. டைவர்ஸு நல்லா யோசனை போகுது. எனக்கு பற்றி சொல்லுங்கள். லீலாவதி அம்மா வணக்கம்மா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஒரு தகப்பஸ்தானத்தில் நான் வந்து சொல்கிறேன், குடும்பத்தில் நீங்கள் சொல்கிற பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு. எப்போ ஒரு இரண்டு மூணு வருடம் என்ன காரணம்னா, இது வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு அப்படிதான் மாறிட்டே இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானத்தை கையாளுங்க. நீங்களும் அடுத்தது அம்மா, பாட்டி இப்படியெல்லாம் இருக்கு. அம்மாங்கிற ஸ்தானத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு பெரிய பொறுப்பு உங்கள் ஓம் சக்தி பராசக்தி அன்னையை கொடுத்துருக்காங்க. சின்ன விஷயம் கிடையாது. அந்த பிறப்பு பெண்ணான பிறப்பு அப்படிதான். ஒரு சில சோதனைகளை வந்ததுன்னா அதை சமாளிக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கு. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், பொறுமையாக வந்து எதாக இருந்தாலும் எதிர்த்து பேசாமல் உங்கள் மனசுக்குள்ளாரே அதுக்கு தீர்வு உண்டு. பேசாமல் இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு உண்டு. எல்லாருமே உங்கள் வழிக்கு வருவாங்க. அது வந்து நான் அனுபவபூர்வமான உணர்ந்த உண்மை. நேற்று கூட ஒருத்தவங்க இதை பற்றி சொல்லியிருந்தாங்க, அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். அவங்க உண்மைதான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என்னுடைய ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் நான் சொல்கிறேன், எந்த முடிவும் இறைவன் செயல். ஒன்று, நீங்கள் வந்து பொறுமையை கையாளுங்க. இப்போ பூமி மாதாவை பற்றி சொல்லுவாங்க, பூமி மாதா பொ ரொம்ப ரொம்ப பொறுமையை பொறுத்தவங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. பொறுமையாக இருங்க, பேசாமல் இருங்க, சா வாழ்க்கையில் சாதிச்சு கட்டுறீங்க. பேசவே தேவையில்லை, கொஞ்ச நாள் விடுங்களேன். அவங்க உங்கள் காலடியில் உழுவுறாங்களா இல்லைன்னு பாருங்கள். உங்கள் கணவராக இருந்தாலும் சரி, உங்கள் மாமனாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, குழப்பத்துக்கெல்லாம் விடிவு வந்துடும். கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவனரும் நிச்சயம் தினசரி காணொலியில் கலந்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடன் நான் இருக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறார், உங்களோட இறைவன் இருக்கார். நம்பிக்கையோடு எதை செயல்பட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி நிச்சயம். அதுதான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு விட இறைவன் இருக்கார். உங்களுக்கு பிடித்த உங்கள் தெய்வம், உங்கள் குலதெய்வம் இருக்காங்க. அதுக்காக புருஷனோட இல்லை, உங்களுக்குன்னு உங்கள் குலதெய்வம் இருப்பாங்க. அதனால அதை நம்பிக்கை வைங்க, உங்கள் இறைவனை நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு பிள்ளையாரை பிடிச்சிக்கலாம், உங்களுக்கு முருகனை பிடிச்சிக்கலாம், இல்லை ஏழுமலையானை பிடிச்சிக்கலாம். நீங்கள் யார் யாரோ பிடிக்குது அவரை பிடிச்சிங்க. அதுக்கு தெளிவான உங்கள் கூட இருக்காருன்னு நம்பிக்கையோட நீங்கள் எதாக இருந்தாலும் செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். உங்க கூட எல்லாம் வல்ல இறைவன் இவர் இருக்கார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. அவனாலே அவன் தாழ்வனை நிச்சயம். நீங்கள் தினசரி காணொலியில் கலந்துங்க. எதுக்காக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, காணொலியில் ஏன்டா கலந்து சொல்கிறேன்னு கேட்காதீங்க. சில ரகசியங்கள் பலர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போதைக்கு மனதுக்கு தேவையான ஆறுதலும் இறையன்பும் உங்களுக்கு வரும். பல விஷயங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நேற்று நான் அந்த செய்தி சொல்லியிருந்தேன், நேற்று செய்தி கேட்டுருந்தேன், நீங்கள் காதில் வாங்கி வச்சுக்கலாம். இன்றைக்கி அந்த செய்தியை வந்து வந்திருக்காது. இருந்தாலும் கேட்டது நல்லது தான். எல்லாம் அவனர் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இனி நாம் ஒரே சின்ன விஷயந்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் பல விஷயங்கள் அவனாலே அவன் தாழ் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும்.
லீலாவதி. சரவணா எஸ்கே திருப்பூர் சரவணகுமார், வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மதியம் ப திருமணம் இன்னும் நடக்கவில்லை, வாய்ப்பு இருக்கா இல்லையா என்று சொல்லுங்கள். அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்க வேண்டி உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். எண்பத்தெட்டு தொண்ணூறு பத்து இருபத்தஞ்சி முப்பத்தி ஏழு வயசாகுது. உங்களோட நீங்கள் திருமணஞ்சேரி வந்துட்டு போயிருக்கீங்களா சரவணன்? திருமணத்துக்கு வந்து வயசு ஒரு பக்கம், இன்னும் ஒன்று அந்த திசைகள் நேரம் ஒரு பக்கம். நீங்கள் முழுமையாக குடும்ப ஜோதிடம் ஜாதகத்தை பாருங்கள், தசாபத்தி படங்களை பாருங்கள். நீங்கள் திருமணஞ்சேரி கோயிலுக்கு வந்துட்டு போங்க, உங்களுக்கு திருமணம் நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனருள். வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வேண்டி அருள் புரிங்க, அது அருளை பெறுங்க. ஏன் யார் யாருக்கு அதாவது சரிங்க செய்யக்கூடாதா? வாரத்தில் ஒரு நாள் அவர் வந்து உங்களுக்கு திருமணம் நடத்தி கொடுப்பார். எல்லாம் வல்ல இறைவனருள். திருமணஞ்சேரி போயிட்டு வந்து நேரில் கலந்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் நிச்சயம் திருமணம் நடக்கும். இந்த அடுத்த வாரத்தில் உங்கள் அந்த மேட்ரிமோனியில் அந்த எஸ்கேஜி மேட்ரிமோனி என்னோட நம்பர் இருக்கும், வேணால் பாருங்கள். அதில் வந்து நீங்கள் ஜாதகத்தை அனுப்புறதுக்கு என்ன எல்லாம் ஏற்பாடு பண்ண போகிறேன். தொடர்ந்து அன்பர்களோட ஜாதகத்தை அதில் அனுப்புனீங்கன்னா முழுமையான ஜாதகமாக அனுப்பணும். சும்மா வந்து நான் ஜாதகத்தை அனுப்பிட்டு ஜாதகமாக வேணாம், ப்ரொஃபைலாக அனுப்பணும். இன்ன வேலை அம்மா அப்பா தங்கச்சி ஜாதகத்தில் உள்ள நோட்டில் குறிப்பு இருக்கும்னு அதேமாரி அனுப்புங்க. எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் இதை அனுப்புங்க. ஒரு சில விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்கும்போது அதுக்கு உடனே நிச்சயம் திருமணம் நடந்துடும். நான் பார்த்து சொல்கிறேன்னு ஏதோ ஒரு ரூபத்தில் உடனே நடக்கும். அதான் இதுமாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால் அவனால அவன் தாள் வணங்கி கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. திருமணம் நடந்த பிறகு காணொலிக்கு எல்லாம் வல்ல இரு நண்பர்களும் காணிக்கை செலுத்துங்க. நன்றி. நரசிம்மன், நான் என் நேரம் என்ன நேரம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? மிகுந்த மன அழுத்தத்தில் தினம் தினம் கண்ணில் தவிக்கிறேன். விருச்சிக ராசியா? விருச்சிக ராசி விருச்சிக ராசி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தலை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அது இப்போ ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்ம ஒன்றும் கஷ்டப்படுற மாதிரி இல்லை. இருந்தாலும் ஒரு ரவுண்டு உங்கள் சூழ்நிலையை எல்லாம் வல்ல இறை அனுகிரகத்தோட வர புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். புரட்டாசி மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்தோடு உங்கள் ராசினால் செவ்வாய் பன்னெண்டு செஞ்சுக்கிறார். ராசி அதிபதி புதன் லாப புதிய ஆதித்யத்தோடு ஆதித்ய யோகத்தோடு உங்களுக்கு வாழ்க்கை அந்த மாதம் பிறக்குது. சாமி, இதுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலையை விட இப்போ உங்களுக்கு வந்து ஆதித்ய யோகம் இந்த மாதம் பிறகு. எனவே பொருளாதார நிலை உயரும், வெற்றிக்குரிய தகவல் வீடு வந்து சேரும் சாமி.
தொழில் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்தோட இப்போ நல்லா இருக்குது. எல்லாம் வல்ல அண்ணாமலையார், திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நீங்கள் பௌர்ணமி அன்று வாய்ப்பு இருந்தால் கிரிவலம் போயிட்டு வாங்க. அவர் பார்த்துக்குவார். அவன் மேலே அவனாலே அவன் தலைங்க, அவர் மேலே நம்பிக்கை பார்த்தப்படுங்க. உங்களுக்கு விபரீத ராஜயோகம் இருக்குது. இந்த கண்ணீர் விட்டு கழுதுக்கு இறைவன் உங்கள் கூட இருந்து எல்லாத்தையும் செயல்படுத்த போகிறார். அந்த நம்பிக்கையோட வெற்றி பெறுங்கள். நீங்கள் வெற்றி பெற்று மறுபடியும் இந்த காணொலிக்கு வந்து நான் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சொன்னீங்க எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் கிடைச்சிது அப்படின்னு நீங்கள் சொல்கிறத நான் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கணும். அவனால் அவன் தலைவனை வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம் நன்றி. சூப்பராக நடத்துங்க. எல்லா சகல விதமான பிரச்சனையும் செல்வோம். நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் சொல்கிறது கிடையாதுங்க, உண்மையை சொல்கிறேன். நிச்சயம் நல்லது நடக்கும். இனி உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது சாமி நரசிம்மன் ஐயா. அவனல்லாலே அவன் தாள் வணங்கி. ஜோதி ஜி, மகரம் திருவோண நட்சத்திரம் என்னன்னு கேளுங்க ஐயா, சொல்லுங்க. சக்தி மெசேஜ் டெலிட் பண்ணிருக்காங்க, என்ன செய்ய தெரியல. Right, okay. Saravanan, மகர லக்கணம் திருமணம் நடக்கல, வாய்ப்பு இருக்கா இல்லைன்னா தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே. நீங்கள் போயிட்டு இதுமாதிரி செய்யுங்க. அவனால் அது மிதுனம் ராசி சக்தி லவ் மேரேஜ் நடக்கும் நடக்கும் ஐயா. ஐயா உங்கள்ட்ட சொல்லிட்டேனா இல்லையா? சக்தியை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் மிதுன ராசியை பற்றி கேட்டிருக்கீங்க. ஆனால் மிதுன ராசி தான் நல்லா இருக்காரு. நீங்கள் கவலை தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜாங்கிறது இதில் தெரியாது. ஆனால் உங்களுக்கு உங்கள் மனசாட்சி எப்படி இரு வீட்டார் பிரச்சனை இல்லாமல் திருமணம் நடப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களே, இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம்லாம் இனிமேல் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவனருள். உங்களுக்கு இப்போ சந்தர்ப்பம் நல்லா வரதை பயன்படுத்திங்க. வாழ்க்கைன்னு சங்கரத்தில் வின் பண்ணுங்க. உங்களை தேடி பல பேர் உங்களை தேடி வருவாங்க. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜாங்கிறது உங்கள் மனது, உங்கள் தாய் தகப்பன், அந்த பொண்ணோட தாய் சேர்ந்து முடிவெடுக்கிறது நல்லது. அவனால் அவன் தாழ் வணங்கி. சரவணன் சக்திவேல் மதுரை ஐயா வணக்கம். நான் வந்து இந்த பிறப்பின் காரணம் எப்படி தெரிந்து கொள்வது? ஒரே குழப்பமாக உள்ளது. எதற்காக இந்த மானிட பிறவி பிறந்தோம் என்று தெரியவில்லை ஐயா.
என்னைய எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு சரியான ஒரு சிறப்பாக ஒரு சிந்தனை மிக்க கேள்வி. இந்த பிறப்போட காரணம் என்னன்னா, முன்னால் செய்த பலன்கள், கர்ம வினைகள் ஒன்று. இவங்களுக்கு இதுதாங்கிறது விதி. நீங்கள் இங்கே பூமியில் ஜனனம் ஆகும்போது எழுதி வச்சிட்டாங்க. ரெண்டாவது, அதாவது இதுதான் வந்து மனிதனோட தலையெழுத்து இதான்னு பிரம்மா வந்து அப்பயே எழுதி எல்லாம் எழுதி வச்சிட்டார், இல்லைன்னு சொல்ல முடியாது.
மூல மகாகணபதி பகவானே.
அவன் நல்ல வாங்கி நிச்சயம் நல்லது நடக்கும். அதாவது பிரம்மா அப்பயே முடிவு பண்ணி வச்சிட்டார், நம்ம சொல்லி தான் நம்ம கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் அதை பற்றி நீங்கள் யோசனை பண்ணலாம். உங்களுக்கு இறைவன் அனுக்கிரகத்தோட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். நமக்கு நம்மளுடன் இறைவன் இருக்கிறார். நம்பிக்கையோட நம்ம எந்த செயல் செய்தாலும் நடக்கும். நீங்கள் உங்களை கம்பேர் பண்ணதில் உங்களுக்கு கீழே உள்ளவனை கம்பேர் பண்ணுங்க, நிச்சயம். பிறப்புதல் அரிது, மானிடராய் பிறப்பதல் அரிது, அரிது அரிது மானிடராய் பிறப்பதல் அரிது. அது இன்னும் முழுமையான எனக்கு அந்த வார்த்தை ஞாபகம் இல்லை, அதை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிறந்த உங்களால் பத்து பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க, அதில் நானும் ஒரு ஆளுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள்கிட்டேருந்து ஒரு சிறிய அன்பு கிடைச்சாலே, அன்பு தான் இப்போ உலகம். எனக்கு நீங்கள் ஒரு அன்பானவர், மகத்தானவர். இதெல்லாம் வந்து மானிடருக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஐந்து ஜீவன்களுக்கு எதுவுமே இருக்காது. அதனால் மானிடரை பிறத்தல் அரிது. அந்த மானிடரை பிறத்தல் அரித இன்பம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, துன்பமும் வாழ்க்கை தான். துன்பம் இருந்தால் தான் இன்பம் இனிக்கும், கசப்புன்னு இருந்தால் தான் இனிப்பை பற்றி தெரியும். அதனால் இது ஒரு எதையுமே டேக் it easy policy, எதையும் தாங்கக்கூடிய இதயத்தை நமக்கு எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்துருக்கார். அதை பேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. எது நடந்தாலும் நடக்க தான் போகுது, அதுக்காக கவலைப்படக்கூடாது. அதை வந்து இறைவன் அனுக்கிறதோடு முறியடிக்கலாம், சாதிக்கலாம். கவலைப்படாதீங்க சத்தியலையா, எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறார். முழுமையாக அவர் வந்து உங்க கூட செயல்பட. ஓம் ஸ்ரீங்கிறீங்களே கௌம்ப கண்கணபதையே வர வர சர்வஜனிமா சுமனேஸ்வரா. தும்பிக்கை நாயன், நம்பிக்கை நாயன் இருக்கார். நம்பிக்கையோட செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். மானிடாய் பிறத்தது அவன் கொடுத்த வரப்பிரசாதம். யாருக்கு அந்த பிராப்தம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாமும் அவன் செயல்.
அடுத்தது தட்சிணாமூர்த்தி தேவநேச கடகலக்கணம். சந்தோஷம். காலை மூணு அஞ்சுக்கு பிறந்தேன். எனக்கு எப்படி இருக்கும்? ஏதாவது ஒரு செய்தியை மட்டும் கேளுங்க சாமி. அவன் அருளாலே அவன் தன் வணங்கி. ரேவதி நட்சத்திரம் கடலில் நீந்தி மிஞ்சி நேற்று கூட மீனராசி அன்பு நிறைய பேர் வந்தாங்க. மீனராசியை பற்றி ஏற்கனவே சொன்னதான் தெரியல. நான் பொதுவாக வந்து மீனராசினால எனக்கு எங்கேருந்தான் புரட்டாசி மாத கிரகநிலை ஆராய்ந்து பார்க்க போது மாதத்தொடரில் உங்கள் ராசிநாதன் குரு நாலாம் இட சஞ்சரித்து அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். ஏழரை சனி விரயசனியின் ஆதிக்கம் நடைவது. அஷ்டமத்தில் செவ்வாயும் இருக்கிறது. எனவே இக்கட்டான சூழ்நிலையை எதிர்பார்ப்பும் நிறைவேறாமல் இதயத்தை வாட வைக்கும் அமைப்பு உண்டு. ஆயினும் மாத கடைசியில் குரு பகவானால் மகிழ்ச்சியும் எண்ணங்களும் ஈடேறும். துள் வைப்பு மற்றும் நிலைமை சீராக இருக்கும். புரட்டாசி பதிமூணாம் தேதி துலா ராசிக்கு புதன் வர்றாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு அதிபதியான புதன் இவர் அஷ்டமி சஞ்சரிக்கும் பொழுது மிகுந்த நன்ம நற்பலன்களை கொடுப்பார். தனலாபத்தை கொடுப்பார். தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு உண்டு. ஓரளவு இப்படியும் அப்படியுமே இருக்குது சாமி. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி தினசரி கலந்துங்க. மாற்றங்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, மாறிக்கொண்டே இருக்கிறது தான் மாற்றம் வாழ்க்கை. அதை நாம் துரத்தி துரத்தி பிடித்து நம்மை கண்டு பயந்து ஓடுற அளவுக்கு துன்பத்தை விரட்டுவோம், இன்பத்தை வரவேற்போம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. தாரா தாரா பைரவி திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீம் கௌம்ப கண்கணபதே வரவரத சர்வஜனிம வசுமான சுவாகா. ஓம் அவுங்கிலே சௌலிங்காயமணி கர்மண்ண நீலிமை சாம்பல சமநாடிய மீதம் முதல்வாய் வாவா சுவாகா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீங் க்ளீம் தீபிகா தேவியே வா சிவசி குமார் சுவாகா. எல்லாம் வல்ல இறைவன் பைரவி நீங்கள் வேண்டுகோளை எல்லாம் வல்ல இறைவனிடம் கோரிக்கை வைத்துள்ளேன். எல்லாம் நிறைவேற்றிப்பார். அவன் அல்லாலே அவன் தாள் வணங்கி. சக்திவேல் ஐயா கண்டிப்பாக அனைத்துகளுக்கும் இன்புற்று வாழ்க. சிறப்பு சிறப்பு ஐயா. அதை மனதில் உள்ளதை வெளிப்படுத்துவது அவன் செயல். இவ்வளோ நேரம் காணொளி பார்த்ததுக்கு இன்னும் சில பேர் கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா மீண்டும் நாளைக்கு வாங்க. நாளை காலையில், நாளை சனிக்கிழமை, நாளை காலையிலையும் போடுவேன், இரவும் போடுவேன். காலையில் எப்படி சூழ்நிலை பொறுத்து இருக்குது. அவனால அவன் தலைமை வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நேரலையில் இணைந்திருக்கலாம். நேரலை நான் போடும்போது உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் லைவை கிளிக் பண்ணலாம். சூப்பர் சாட்லேயும் பேசலாம். அவன் அருளாலே அவன் தலைமை வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.